ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 13 தாமிரபரணி படுகொலை நாள். மறக்க முடியாத ஒரு வரலாற்று சம்பவம். அப்போது திமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, எதிர்கட்சியாக அதிமுக இருந்தது. சம்பவம் நடந்தபோது டாக்டர் கிருஷ்ணசாமி இதில் முன்னணியில் இருக்கிறாரு. அவர் தான் அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான ஒரு பேரணி, முக்கியமான கோரிக்கைகளை வைத்து காவல்துறையோடு மோதல் அப்படின்ற வழக்கம் போல கதையை சொல்லி மிக மோசமாக நடத்தப்பட்ட தாக்குதல் அது. வரலாற்றில் அரசே நடத்தின மிக மோசமான ஒரு தாக்குதல்னு சொல்லலாம். எப்படி அதிமுக ஆட்சியில் வந்து ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்ததோ அதை போலவே இன்னும் கொடூரமாக நடந்தது. இது ஒரு விதம் என்றால் அது ஒரு விதம். அந்த தாமிரபரணி அந்த சம்பவத்தில் ஒரு பெரிய விடயங்கள் இருக்கும். நீதி கிடைத்ததா அப்படின்னு நம்ம சில கேள்விகளை கேட்டோம்னாக்கா எப்படியான நீதி கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அப்பாவி மக்களை வந்து தப்பி ஓடுறாங்க அந்த தாமிரபரணி ஆற்றுக்குள்ள. அதுலேயே அடித்து கொண்டது குழந்தை உள்பட 17 பேர் வந்து பலியாகி இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர் கூட வந்துட்டு தமிழ் மாநில congress மூப்பனார் இருந்தார், இடதுசாரி கட்சி இருந்தது, இன்னும் முஸ்லீம் அமைப்புகள் எல்லாமே பங்கெடுத்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு பேரணியாக நடத்தினது. காலப்போக்கில் எப்படி அது ஒரு அநீதியாக முடிச்சு வைக்கப்பட்டதோ அது போல தான் அது கூட இருந்த அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடும் போனது. அன்னைக்கு தமாகன்னு சொல்லக்கூடிய தமிழ் மாநில congress மூப்பனார் தான் மிகப்பெரிய அளவில் அதுக்கான ஒரு முனைப்பெல்லாம் எடுத்து செய்யாது. ஏன்னா அவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணும் திமுக அரசுக்கு. அதற்காக வேண்டி அவர் என்ன பண்ணுறாரு, உடனடியாக பாண்டி பஜாரில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு. அதையெல்லாம் பின்னணியிலிருந்து செய்தது இன்னைக்கு திமுக ஆதரவாளராக இருக்கக்கூடிய காமாட்சி நாயுடு. அன்னைக்கு GK மூப்பனாருடைய தளபதியாக இருந்து ஒரு 2 நாள், அதிகமாக போனால் ஒரு நாளுக்குள்ளாக பல்லாயிரக்கணக்கான மக்களை பாண்டி பஜாரில் கூட்டி ஒரு அரசியலை செய்கிறார். இப்படியானவர்கள் காலப்போக்கில் வந்து அதே திமுக கூட கூட்டணி போயிட்டாங்க. அப்புறம் இடதுசாரி இன்னைக்கு திமுக கூடவே போயிடுச்சு. முஸ்லீம் அமைப்புகள் கிட்டத்தட்ட அதை நோக்கியே போயிடுச்சு. அன்னைக்கு சம்பவங்களுக்காக அழுது நீதி வேணும் கேட்டவங்க அந்த மக்கள் இன்னும் அழுதுபடியே இருக்கிறாங்க. அதை வைத்து அரசியல் செய்தவர்கள் ஆதாயத்தை தொழில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக ஒரு நபர், இந்த தலைமுறை மாரி செல்வராஜ் என்ற இயக்குனர் வந்து ஒரு புத்தகத்தை வந்து எழுதினார். இந்த தாமிரபரணி மறக்க முடியுமா அப்படின்ற விடயத்தை சொல்லி விளக்குவார். அந்த கலவரத்தில் தன்னுடைய தம்பியும் வந்து அடித்து கொல்லப்பட்டா எங்கே என்னன்னே தெரியல.
நாங்கள்லாம் தேடிட்டு இருக்கிறோம். காவல்துறை அத்தனை பேரையும் பொறுப்பேற்றுட்டு காவல்துறையே வந்து இறுதி அடக்கம் முடிச்சிருச்சு. எந்த உறவினர்கிட்டையும் கொடுக்கல. ஏன்னா பெரும் கலவரமாக முடிஞ்சிருந்தது. அதனால் அது வந்து அந்த நேரத்தில் எதுவும் யார்ட்டையும் ஒப்படைக்காமல் காவல்துறை அங்கங்கே அடக்கம் பண்ணிடுச்சு. அந்த தகவல் கூட எங்களுக்கு சரியாக சொல்லலை. அப்புறம் எப்படியோ வந்து அந்த இடத்துல இந்த மாதிரியான நபர்களை புதைத்ததாக காவல்துறை ஒரு பட்டியல் வெளியிட்டப்ப அதை பார்த்துட்டு திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் ஒரு கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் கிராமத்தில் முன்ன பின்ன ஊர் பேரே தெரியாத அந்த இடத்துல என் தம்பியை புதைச்சி வச்சுக்கிறத காட்டினாங்க அப்படின்னு ஒரு துக்கமாக ஒரு வரலாற்றை சொல்லி இருந்தார். பரியேறும் பெருமாளில் இந்த தாமிரபரணி படுகொலையை மறக்க முடியுமான்ற சம்பவத்தை ஒட்டி ஒரு சீனும் வச்சிருப்பார். அந்த மாரி செல்வராஜ் இன்னைக்கு அதே திமுக கூடாரத்துக்குள்ளாக கோடி கணக்கில் பட்ஜெட்டு திரைப்படம் கொடுக்குறாங்கன்றதுக்காக அங்கே வந்து மாமன்னனை எடுத்து அவங்களோட ஐக்கியமாயிட்டார். இவர் அவர் வீட்டுக்கு போக, அவர் இவங்க வீட்டுக்கு போக, இவர் நிகழ்ச்சி அவர் போக, இப்படியாக ஒரு உறவு. இதுதான் இன்னைக்கே இருந்த விஷயம். பாதிக்கப்பட்ட மக்கள் அதில் வந்து இன்னும் அப்பாவி மக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீதி கிடைச்சதானே இல்லை, இன்னும் அப்படியே தான் இருக்குது. இதுதான் வரலாறு. இந்த தாமிரபரணி படுகொலை திமுக அரசு நடத்தியது. எல்லா கட்சிகளும் ஒரு அரசியல் தான் செய்ததை ஒழிய யாருக்கும் உருப்படியான ஒரு நீதி கிடைச்சதா இல்லை. இதுதான் அந்த சம்பவம். அது தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு முக்கியமான கூலி உயர்வு கேட்டிருந்தாங்க. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவங்க வந்து திரும்ப வேலையில் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. போராட்டம் நடத்திய ஒரு 600க்கு மேற்பட்ட அவங்க கைதிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, இதெல்லாம் வச்சு தான் அந்த போராட்டம் அது. பின்னால் இதில் இருந்த திமுகவிலிருந்து இன்று வெளியேறி இருக்கக்கூடிய KS Radhakrishnan மூத்த வழக்கறிஞர், அவர் கூட வந்து இதில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு விரிவாக பேசியிருந்தார் கடந்த காலங்களில். அப்படி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம் எனக்கு. அது இன்னும் இந்த ரெண்டு சம்பவத்தை பேச நினச்ச ஒன்று, இது சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் இன்னைக்கு எங்கே இருக்குது, அன்னைக்கு போராடிய அரசியல் கட்சிகள்லாம் இன்னைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறது, ஒரு நினைவுபடுத்துறதுக்காக தான் இன்னைக்கு இந்த சம்பவம். எப்படி இருந்தாலும் அந்த குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்றால் பொருளாதார ரீதியாகவும் ஒடுக்கப்பட்ட ஸ்டெர்லைட்ன்ற மாதிரி சம்பவம் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்ட அந்த மக்கள் எல்லோரும் உழைக்கும் மக்கள். அங்கே அப்படி நடந்ததுன்னா இங்கே இப்படி எப்படியும் அதிகார வர்க்கமும் இப்படித்தான் இருக்கும், மக்களுக்காக இருக்காது அப்படின்றத நம்ம சொல்ல வர ஒரு செய்தி. இன்னைக்கு அந்த நாள் அதை நினைவுபடுத்துகிறோம். மாரி செல்வராஜர்களை போன்ற ஆதாய பேர்வழிகளை நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அவருடைய திறமை இருக்குது, அது வேற விடு. ஒரு கோரிக்கை, ஒரு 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 ஓர்மம் இருக்குன்னு, வன்மம் இருக்குன்னு, இந்த மாதிரி இந்த சமூகத்துக்கு இப்படி நடந்துருச்சு, அதுக்கான தீர்வை நோக்கி அரசியலை நம்ம திறக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இப்படி மாறி இருக்கிறாங்களேன்னு சொல்ல வர அரசியல் கட்சிகளும் அதுதான். அடுத்ததாக இன்னைக்கு விகடனில் ஜூவியில் வந்திருக்கக்கூடிய ஒரு காசிப்பு, வழக்கம் போல் அந்த கழுகாருன்னு மாதிரி எழுதிப்பாங்களா, அதில் வந்து Seeman முதலமைச்சரை போய் சந்திச்சு வந்ததை பற்றி ஒரு பதிவு எழுதியிருக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக முதல்ல இந்த மாதிரி வந்துட்டு Seeman அவர்களுடைய தந்தையார் இறந்தபோது முதலமைச்சர் அவர்கள் வந்து தொலைபேசி வழியாக துக்கம் விசாரித்ததை ஒட்டி நம்ம பதிலுக்கு விசாரிக்கணும்னு இவர் தரப்புலேருந்து பேசப்பட்டதாம். அதற்காக தேவாங்கிற ஒருத்தர், அவர் அரசியலில் கட்சி முக்கிய பொறுப்புலெல்லாம் கிடையாது, ஆனால் Seeman உக்கு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அரசியல் சினிமா துறையில் முக்கியமான நபர், அவர் தான் Udhayanithi யின் மூலமாக தகவலை சொல்ல, இது ஆறுதலுக்கான சந்திப்பு இல்லைன்னு Stalin அவருக்கு தெரிஞ்சும், ஆனால் வேற ஒரு காரணம் அப்படின்னு தெரிஞ்சு கம்பளம் விரித்து சிவப்பு கம்பளம் விரிக்காத குறையாக வரவேற்றார்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதில் என்ன ஆதாயம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொல்ல வராங்க. அதான் என்னன்னா, இப்போ vijay அரசியல் கட்சி தொடங்கியதால் Seeman உக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கிறது. இந்த 2026 எப்படி இருந்தாலும் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்றதால vijay அரசியல் கட்சி தன்னுடைய கட்சி வாக்குகள் வந்து குறைய தொடங்கி இருக்குது. இதில் தான் எனக்கு ஒரு இருக்குது. Seeman அவரை சந்திக்கிறாரு, சந்திக்காமல் போறாரு, அது வேற விடயம். என்ன கேட்டால் அந்த சந்திப்பு தேவையில்லாத ஒன்று தான் சொல்லிட்டு சும்மா போகிற வேலையில் போகிற ஓனான்னு எடுத்து உள்ளே விட்டுக்கிட்டு இப்போ குத்துதே குறையுதுன்னு எல்லாரும் விமர்சனத்துக்கு ஆளாகிற அந்த சூழ்நிலை தேவையா அப்படின்றது ஒரு விஷயம், அது வேற. ஆனால் அந்த இந்த இந்த ஊடகங்கள் எப்படி கட்டமைக்கிறது பாரு, அது என்ன, naam tamilar கட்சி வாக்குகள் மட்டும்தான் குறையும் vijay கட்சிக்கு. நேரம் வெளிப்படையாக ஒரு விசாரணையை நடத்துங்க, ஒரு சர்வே நடத்துங்க. vijay கட்சியில் அந்த ரசிகர் மன்றங்களாக இருந்த அந்த கட்சிக்குள்ளே நுழைஞ்சவங்க எத்தனை பேர், திமுகவிலிருந்து மாறியவர்கள் எத்தனை இளைஞர்கள், எத்தனை சதவீதம் பேர், இந்த கட்சியிலேருந்து போனவங்க எத்தனை பேர் வெளிப்படையாக கேளுங்களா. ஒரு வாக்கு எண்ணிக்கையை வைங்க, கருத்து கணிப்பை வைங்க. அதிக பெரும்பான்மை திமுக கூடாரத்தில் அந்த அதிருப்தி வாக்குகள் தான் அங்கே போகுது. Seeman ஐ நோக்கி நகரலாமா இல்லையா அப்படின்ற தயக்கத்தில் இருந்தவங்க அந்த பக்கம் போயிருக்காங்க. Seeman பக்கம் இருந்தவர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. கருத்து வேறுபாடுன்னு விலகி ஒரு சிலர் அங்கே போயிருக்கலாம், அதிமுகவுக்கு போயிருக்கலாம், திமுகவுக்கு போயிருக்கலாம், அது வேற. ஆனால் அதிக பெரும்பான்மை உறுப்பினர்கள் நகர்ந்தார்களானா இல்லை. இது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இதுவாக தான் சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு இதுவாக தான் இதில் இருக்குது. அவ்வளோ லேசில் இங்கேருந்து யாரும் போக மாட்டாங்க. நிர்வாகிகளுக்கு மனஸ்தாபம் இருக்கலாம், அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுல சரியா தவறா அப்படின்றதுக்குள்ள நம்ம போகலை. ஆனால் அதிக பெரும்பான்மை உறுப்பினர்கள், இது எப்படி Seeman உக்கு பாதிப்பாக இருக்கும்? அதிக பெரும்பான்மை திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடியது விஜயை நோக்கி நகரும். அது திமுகவிலே இருக்கக்கூடிய அடுத்த கட்ட இளைய தலைமுறை எல்லாம் இங்கே இருந்தாக்கா போஸ்டர் தான் ஒட்டின்னு இருக்கும், கடைசி வரைக்கும் கொடி தான் பிடிச்சிருக்கும். ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அரசியல் அப்படின்றது வந்து இன்னைக்கு vijay பக்கம்தான் இருக்குது. அங்கே போனால் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். Seeman பக்கம் போகிறப்ப போராட்டம் அது எது, வெளியில சீட்டு கிடைக்குமா என்னெல்லாம் தெரியாது, இப்படி பல சிக்கல் அது இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு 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 அது ஒரு அது ஒரு அரசியல். அது வந்துட்டு கொடி குடிச்சு இப்போ போஸ்டர்லாம் ஒட்டும்போது பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பார்த்தீங்கன்னா vijay படத்தை போட்டுட்டு ஒரு 20-30 பேர் அந்த ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த படத்தையும் வைக்கிறாங்க. அப்படி ஒரு ஜனரஞ்சகமான அந்த போஸ்டர் அடிக்கிற யுத்தி கூட naam tamilar கட்சியில் இன்னும் வரல. Seeman மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுல அது ஒரு செட்பேக் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சில இடத்துல மற்ற நிர்வாகிகளோட படங்கள் இருக்கிறது. கட்சி வெளிப்படையாக naam tamilar கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போடுங்க அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சிடணும். அப்போதான் அவங்க அந்த ஆர்வத்தோட உள்ள வந்த ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அரசியல் அப்படின்றது இருக்கும். அந்த ஊர் நிர்வாகி அவர் படத்தையே போட்டுக்க முடியல, அப்புறம் கட்சி கொடி பிடிச்சிட்டு எப்படி தெருவில் போய் வேலையை செய்வார் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது.
இதை தாண்டி பார்த்தா இங்கிருந்து பெரும் பகுதி அப்படி நகர்ந்ததா ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஏன் அந்த ஊடகம் அப்படி கட்டமைக்குது? Seeman க்கு பாதிப்பு, Seeman க்கு பாதிப்பு, திமுகவுக்கு பாதிப்பாக இருக்கக்கூடாதா? திமுக அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடுகிற மாதிரி ஆட்சியை நடத்துகிறதா? அதே ஜூவியில தான் பல அட்டப்படம் போட்டு மிரட்டுற மாதிரிலாம் வச்சு செய்திருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இப்படி உள்ளடி வேலையும் பார்க்குறீங்க? திமுகவுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குற யுக்தி இது. ஏன்னா திமுக அப்படியே கட்டுக்கொள்ளையாம இருக்குது. vijay பக்கம் யார் போறாங்கனாக்கா இங்கிருந்து தான் போறாங்க. அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு வியூகத்தை எடுக்கிறார் Seeman னா எப்படி தக்க வைப்பாரு? முதலமைச்சர் போய் சந்திச்சாக்கா vijay பக்கம் போற ரசிகர்கள்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்களா? இல்ல naam tamilar கட்சியிலேருந்தே போகக்கூடியவங்க வந்து Stalin ஐ சந்திச்சா நின்றுடுவாங்களா? இது ஏதாவது பொருந்துது அந்த இடத்துல? வேற என்ன ஆதாயம் அப்படின்னாக்கா இது வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு எதிர்ப்பு, அதனால இவரை வந்து கைக்குள்ள வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு சுமூகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அது வழக்கம் போல விகடன் குமுதம் இதெல்லாமே ஏற்கனவே அப்படிதான் பண்ணும். இறங்குனாங்கனாக்கா அதை களை கொத்தி சகுனி வேலை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடும். அது அப்படியான ஒரு யுக்தி இதில் இருக்குது. இதுக்கு தான் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அவங்கவுங்க இருந்துட்டா பிரச்சனை எதுவும் இல்லை. சந்திப்புன்னு இப்படி போன பிற்பாடு என்னென்னலாம் விமர்சனம் வெளியில வந்திருக்கிறது. இந்த பக்கம் சமரசமாகிவிட்டார்கள் திமுகவோடன்னு. திமுக மேலே வைக்கிற விமர்சனம் இன்னும் அப்படிதான் வச்சுட்டு இருக்கிறாரு, அதே பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதற்கு மேல் ஏதாவது மாறி பேசுறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்புறம் இல்லை இல்லை திமுகவுக்கு வேண்டப்பட்ட மாதிரி வேட்பாளரை போடுற யுத்தி உள்ளே இருக்கும், அந்த பேச்சுவார்த்தை கூட முடிஞ்சிருக்குன்னு சில பேர் வந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 150 வேட்பாளர் போட்டு முடிச்சாச்சு, வேலை செய்துட்டாருங்க. அப்புறம் எப்படி திமுக இனிமேல் தான் வேட்பாளர் அறிவிக்கும்? அது சொல்லவே தேவை. அது வந்து ஒரு மன்னர் பரம்பரை மாதிரி குறுநில மன்னர்கள் அங்கங்கே அந்தந்த மன்னர்கள் மீண்டும் வேட்பாளராக வருவாங்க, தெரிஞ்ச விஷயம்தான். இதில் என்ன இவருக்காக வேண்டி இவரை போடுறது அப்படின்றது இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. மீதி இருக்கிற தொகுதியும் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது இதெல்லாம் பேசுறதுக்குன்னா எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்ல வரேன்னா, ஒரு கட்சி சந்திப்புகளை வந்து நடக்கும்போது நிதானம் வேணும். ஒரு சந்திப்புகளை யார் யாரோடு பண்ணுறப்ப அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. யோசித்து வந்து முடிவு எடுக்கணும். போய் பட்டுன்னு பார்த்துட்டு வந்தீங்க, அதில் சுற்றி எவ்வளோ விமர்சனங்கள் இருக்குது. இப்போ அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு கட்டமைப்பு வேலை வந்து இந்த பக்கம் இருக்குது இல்லை, அது பின்தங்கி இருக்குது. இதுக்கான பதில் சொல்கிற வேலை முன்னணியில் இருக்குது. ஊடகங்கள் எல்லாம் நமக்கு சொல்லவே வேணாம். இது ஒன்று போதும், இதை வச்சுக்கிட்டே உருட்டி கிருட்டி இல்லை இல்லை இது வந்து விலை போயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்தி ஒரு பெரிய மன உளைச்சலாக்குற ஒரு சூழ்நிலை இது. தொண்டர்களுக்கு தான், naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த பெரிய பதில் சொல்லக்கூடிய மன உளைச்சல். இப்போ இந்த பேப்பர் இப்படி எழுதியிருக்குது, அடுத்தது விகடன் வந்து தினமலர் வந்து வேற மாதிரி எழுதும், அதிமுகவுக்கு சார்பாக மர்மமாக சில வேலைகளை செய்கிறார் இப்படிதான் இருக்குது. இவங்க கட்சிக்காக வேலை செய்து 150 பேரை போட்டுட்டாங்கன்னு உருப்படியாக எழுத மாட்டாங்க. என்னன்னா ரெண்டு பேர் ரெண்டு தரப்புக்குமே வந்து என்னன்றா அந்த ஊடக தரப்புக்கும் இதை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்குமே இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சியாக இருக்கிறது. இவருடைய களப்பணி வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சமரசம் இல்லாமல் பார்த்தா பாஜக பிடிஎம் வந்தாங்கன்னா மோசமாக பாஜக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது இன்னைக்கு இவர் தான். திமுகவும் அதில் பின்னுக்கு போயிடுச்சு, அதிமுக சொல்ல வேணா கூட்டணி வச்சுக்கிச்சு. vijay வந்து சொல்கிறாரே ஒழிய ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனத்தை bjp மேலே வைக்கிற மாதிரி இல்லை. திமுகவுடைய பிடிஎம் இதை சந்திச்சுட்டார், அதுக்கான வேலைகள் அப்படின்னாக்கா இன்ன வரைக்கும் திமுக எதிர்ப்பு நிலையை இன்னும் மோசமாக தான் வச்சுட்டு அது பிறகு ரெண்டு இடத்துல பேசியிருக்கிறாரு. திமுகவை வழக்கம் போல தான் வச்சு செய்கிறாரு Seeman. அப்புறம் எங்கே இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பிடிஎம் சுமூகமான உறவுக்குள்ள போறாரு அப்படின்னு இந்த ஊடகங்கள் கட்டமைக்கிறது இருக்குல்ல, தேர்தல் வரை இப்படிதான் செய்யணும். அதுக்காக தான் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சந்திப்புகள் வந்து யோசிச்சிருக்கலாம் அப்படின்றது சொல்ல வரோம். முடிஞ்சிருச்சு, அது வேற விஷயம், தூக்கி போடுவோம். ஆனால் இங்கே கட்டமைக்கிறது எப்படி இருக்குது, தேர்தல் வரைக்கும் இது இதோட மட்டும் முடியாது. அடுத்தது அவர் எதை தும்பினாலும் சரி Seeman அதை வச்சு ஒரு அரசியல் பேசி திமுகவுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யணும் அப்படின்றதுக்குன்னு ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டமைப்பு வேலைகள், பொட்டி தின்ன வேலைகள் அதிமுகவுக்கு இல்லை. நான் அவங்களுடைய நிர்வாகி நண்பர்கள் பேசும்போது கூட சொல்லியிருக்கிறேன், திமுகவை போல அதிமுகவில் அந்த கட்டமைப்பு இல்லை. இவங்களால எது ஒன்றுமே வந்துட்டு பொய்யை உண்மையாக்கிட முடியும், இல்லாதது இருக்குன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வேகமான ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைக்கிற வேலையை அவங்க செய்து முடிச்சிருவாங்க. அப்படிதான் இந்த Seeman Stalin சந்திப்பு உடனே அவங்க தரப்புலேருந்து சொல்லி சீமானுக்கு இதில் செட்பேக்கு, Seeman தன்னை வந்து எப்படியா இருந்தாலும் 4-5 பேர் உள்ள போகணும்னு பார்க்குறாரு. உள்ள 4-5 பேர் போகணும்னா அதுக்கு ஏன் போய் Stalin ஐ சந்திக்கணும், மக்களை சந்திக்கணும், தன்னுடைய கட்டமைப்பை வேகப்படுத்திட்டு இருக்கணும். அதுதான் அவர் செய்துட்டு இருக்கிறாரு. Stalin ஐ சந்திச்சுட்டு அவருக்கே இந்த தேர்தல் என்ன சிக்கல்னு தெரியல. இந்த முறை மக்கள் இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ரோடு எப்படி இருக்குன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும் இந்த சாலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றே போதும். திட்டங்கள் சொன்னதில் வந்து முக்கியமான கோரிக்கைகள் அரசு ஊழியர்கள் அப்படியே நிற்கிது, ஒன்றுமே இல்லை. வாங்கின 4 லட்சத்துக்கு அதிகமான கோடி, 4 லட்சம் 5 லட்சம் கோடி எட்டுது. இப்போ கணக்கு என்னன்னு இது வரைக்கும் சொல்லலை. இப்ப பல காரணங்கள் திமுக இருக்குது. அதுவே தாக்கு பிடிக்க முடியுமா தெரியல. பெரிய கூட்டணி, பெரிய கூட்டணி, பணம் இரண்டுமே இருக்கிறதா அதுதான் வெற்றி பெறும் ஊடகம். இது வரலாற்றுக்கு ஆகாது தலைவர், ஆகாது. பல சாம்ராஜ்யங்கள் இப்படி இருந்த இந்த நினப்பில் இருந்தெல்லாம் உடஞ்சிருக்குது ஏற்கனவே. செல்வி ஜெயலலிதா 91 96 அந்த காலகட்டத்தில் இதை விட மிக பெரும் செல்வாக்கு, ஒரு அதிகார திமிர் எப்படி அடித்து வீழ்த்தப்பட்டாங்கன்றதுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் வந்தது திமுக. நிரந்தரமாக அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அதுவே தானே கண்டினியூ ஆகிருக்கணும், தொடர்ந்து இருக்கணும். எப்படி அது தோற்குது?
மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. நீங்கள் பணத்தை தூக்கி போட்டுடலாம், 1000 ரூபா கொடுத்துடலாம், 1000 ரூபா கொடுத்துட்டாக்கா அந்த மகளிருக்கு கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டுன்னு சொல்லி சொல்லி நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை விட 100 மடங்கு உங்களுக்கு செட்பேக் இருக்குது திமுகவுக்கு. இந்த நிலையில இவர் வந்து Seeman 4-5 பேராவது உள்ளே போகிறதுக்கு எப்படியாவது வந்து உள்ள நுழைஞ்சிடணும், அவருக்கு அந்த நிலை இருக்கிறது, அதனால் அந்த சந்திப்பு இருக்கலாமா அப்படின்னு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இருக்குதுங்க. இவரை போய் சந்திச்சா எப்படி ஜெயிச்சிடணும்? அதிமுகவை சந்திச்சிருந்தா கூட சரி நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது திமுகவை சந்திச்சுட்டாக்கா 4 பேர் உள்ளே வந்துடுவாங்களா? எப்படி வந்துடுவாங்க? Seeman வேட்பாளர்களை, முக்கியமான வேட்பாளர்கள் திமுக டம்மி வேட்பாளர் நிறுத்துமா? அப்படியான பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காங்களா? அதுக்கு அதிமுகவே வெளிப்படையாக கூப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட மக்கள் அந்த பக்கம் தான் திறந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அதிருப்தி இன்னைக்கு அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. Seeman அந்த பக்கம் போயிருந்தா தானே அவருக்கு லாபமாக இருக்கும். அதுவே வேணாம், நிறுத்தி வச்சுட்டா ரெண்டுமே ஒரு தீயதை அடைக்க இன்னொரு தீயை வந்து எடுத்து பண்ண முடியாது. ஒரு கெட்டவருக்கு இன்னொரு கெட்டவரை எடுத்துட்டு கொண்டு வந்து அரசியல் பண்ண முடியாது. நாங்கள் மாற்றுன்னு சொன்ன மாதிரி அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறார். தனிச்சையே நின்று களமாட முடியுமா அப்படின்னாக்கா அது அரசியல் காலப்போக்கு தான் நிர்ணயிக்கும். கூட்டணி இல்லாமல் இன்னைக்கு எந்த கட்சியுமே ஆளானப்பட்ட திமுக அதிமுக ரெண்டு மாபெரும் கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மூன்றாவது, இந்த ரெண்டு திராவிட கட்சியும் இல்லாமல் மூன்றாவது ஒரு கட்டமைப்பு வந்துச்சுன்னா அதை பயன்படுத்தலாம். naam tamilar கட்சி தப்பே இல்லை. ஆனால் யாரோடும் இல்லை அப்படின்னா இருக்க முடியும்னா இனி வரும் காலத்தில் முடியாது. நீங்கள் தனிச்சு ஒரு 35-40% என்பது ரொம்ப காலம். அது வரைக்கும் கட்சி இருக்குமா விட்டு வைக்குமா அந்த திராவிடம் அப்படின்றதுல நீங்கள் பார்க்கணும். சந்தர்ப்பம் திமுகவுக்கு எப்படி ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம்ன்றது வந்ததோ அது போல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த Stalin அரசு அதிருப்தியே Seeman உக்கு பாதகமாக மாறும். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக எடுக்கிற அளவுக்கு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இருக்குமானா இல்லை. அதுக்கு நீண்ட நெடிய காலம் இருக்கணும். இன்னும் கூட்டணி கட்டமைப்பு இருக்கும். தன்னுடைய கட்சியில் இன்னும் கேடர்ஸை வந்து கட்டமைப்பு பண்ணணும். இப்படி பல விடயம் இருக்குது. இவ்வளோ விஷயம் இருக்கும்போது கூட்டணி பற்றி யோசனை அப்படின்னாக்கா அது திமுக கூட வச்சாதான் சாதகம் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை ஏன் போடணும் விகடன்? மற்ற நாளேடுகள்லாம் அப்படித்தான் ஒரு கட்டமைப்பு. இதுதான் நாங்கள் உருவாக்குறது, திமுக உருவாக்குறது. இவர்கள் ஏதோ மக்கள் இன்னும் விரும்பி கொண்டு வேண்டி கொண்டு நிற்கிறார்கள் என்பதை போலவும் Seeman உக்கும் வேற வழியில் அவரை விட்டா நம்ம 4-5 பேராவது உள்ள, அவரு முழுக்க முழுக்க நான் தான் கையில் எடுக்க போகிற அதிகாரத்தை நன்னத்தோட தான் பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு வரும். எப்படி ஒரு பேரலை இந்திய எதிர்ப்புன்னு வந்ததோ திமுக திராவிட கட்சியினுடைய அதிருப்தி மக்கள் மத்தியில் தோன்றிட்டு இருக்குது. தமிழ் தேசிய எழுச்சியாக வந்துட்டு இருக்கு. எனக்கு வாய்ப்பு கட்டாயம் காலம் கையில் கொடுக்கும் அப்படின்னு தான் அவருடைய அரசியல் நகர்த்துறாரு. ஒரு நம்பிக்கை இருக்கட்டும், வரட்டும், போகட்டும், அது முடிவு என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக இதை வந்து கொத்தி மடம் மாற்றணும் என்றதுக்காக இவரை பார்த்தால் இதுக்கு ஒரு கதை, திமுக பார்த்தா இதுக்கு ஒரு கதை. இப்போ பிரதானமாக திமுகவை நம்பி naam tamilar இருக்குது அப்படின்ற இன்னும் பல எதிர்பார்ப்புகள் ஒருவருக்கு ஒருவர் இருக்கிறதுன்னு முடிச்சிருக்கிறாங்க. அதான் என்ன எதிர்பார்ப்புன்னு தெரியல.
இதான் சூசகமாக வந்து ஒரு கட்சியை வந்து கொலாப்ஸ் பண்ணுறதுக்கான இது. இது சாதாரண ஒரு பாமரர்கள் படிக்கும்போது வந்துட்டு சரி திமுகவுக்கும் naam tamilar கட்சிக்கும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குது அப்படின்னு தேவையில்லாமல் சந்திப்பு Stalin சந்திச்சிருக்க மாட்டார் அப்படின்லாம் கதை நிறைய விடுவாங்க. இது எதேச்சியாக சந்திச்சது. இவருக்கு ஒரு தேவை, அரசியல் தேவை இருந்திருக்கு. இன்னைக்கு இருக்கிற பார்வையை மடைமாற்றணும், இதுலேருந்து ஒரு அரசியலை எடுக்கணுன்ற எண்ணம் கூட Seeman உக்கு இருந்திருக்கலாம். அவர்களுக்கு என்னன்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தமிழ் தேசியத்தை வந்து எதிர்கொள்றது எப்படி, இது ஒரேடியாக பகைச்ச மாதிரியே இருந்துகிட்டு இருந்தோம்னா நாளைக்கு இதுவே நமக்கு பெரும் பகையாக போகும். ஏன்னா நம்ம திராவிடர்கள், திராவிடனாக்கா கிட்டத்தட்ட அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மொழியை சார்ந்தவர்களே இருக்கிறாங்க, அதிக பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மொழியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஒரு பெரிய அரசியல் இங்கே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய சதவீதமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு மொழி பேசக்கூடிய சதவீதமும் ஒரு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இருக்குது, எல்லாம் 6-7 சதவீதத்துக்குள்ளாக. ஆனால் அங்கே ஒருத்தர் கூட ஆந்திராவில் ஒரு தமிழருக்கு கூட அதிகார பதவி எதுவுமே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 12-13 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தா 90 பேருக்கு மேலே இருக்காங்க. இது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு பெரிய விழிப்புணர்வாக வந்தது. இது எல்லாம் தமிழ் தேசிய அரசியலுக்கு Seeman முன்னெடுத்துட்டு போகிற ஒரு அரசியலுக்கு நாளைக்கு வரும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு வருன்றார். அந்த வாய்ப்பு இந்திய எதிர்ப்பு மாதிரி ஒரு பெரிய எழுச்சியாக நாளைக்கு வரலாம். அதற்கான களம் இங்கெல்லாம் இருக்குது. அதுதான் பேசிட்டு இருக்கிறாரு. நாளேடுகளும் இவர்கள் கட்டமைக்கப்பட்ட அந்த ஒட்டி திண்ணைகளும் இந்த கதையை பேசிட்டு இருக்கிறத மக்கள்கிட்ட தெளிவாக சொல்லணுன்றதுக்கு தான் அந்த பதிவை ஒழிய இவர் போய் அங்கே பார்த்தாரு அதை நான் முட்டு கொடுத்து தாங்கணுன்ற நோக்கம்லாம் நமக்கு கிடையாது. பார்த்துருக்க கூடாதுன்றதையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இவருடைய நோக்கம் என்னன்றதையும் நம்ம சொல்லியிருக்கிறேன். ரெண்டும் மக்கள் மத்தியில் வைக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.